வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது சிம்கோ தான். சிம்கோ தேர்வுக்கான ஹால் டிக்கெட் அப்படின்றது வெளியிட்டுட்டாங்க. அதில் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டாகவே அவங்க அஃபிஷியல் வெப்சைட்லேயே கொடுத்துருந்தாங்க. அதாவது 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஆஃப்லைனில் கால் லெட்டர் அப்படின்றது கொடுத்துருவோம் அப்படின்ற தகவலை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இதே போல் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்லைனில் ஒரு ஒரு நபர்களுக்கும் கால் லெட்டர் அப்படின்றது வர ஆரம்பிச்சிருக்கு. பக்கத்தில், அதாவது சிம்கோ அந்த வேலூர் ஒட்டி இருக்கிற நபர்களுக்கு ஒரு சிலருக்கு உடனே ஹால் டிக்கெட் அப்படின்றது கிடச்சிடும். கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நாள் 2 நாள் வந்து முன்ன பின்ன ஆகலாம். ஸோ மினிமமாக உங்களுக்கு ஒரு 20ஆம் தேதிக்கு முன்னாடி வந்துட்டு ஹால் டிக்கெட் அப்படின்றது எல்லாருக்குமே கையில் கிடச்சிடும். ஸோ அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. பட் தேர்வுக்கான டேட்டும் நமக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டேட்டில் தான் தேர்வு நடக்கும், தேர்வுக்கான டேட்டும் தெரியும், ஹால் டிக்கெட்டும் வந்துடும் அப்படின்றது தெரியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த தேர்வுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு படிங்க. ஏன்னா தேர்வுக்கான டைமிங் அப்படின்றது ரொம்ப நாள் இல்லை நமக்கு. மினிமம் என்ன ஒரு 20-25 நாள் தான் டைமே இருக்குது. ஸோ இந்த 20 நாளை யூஸ் பண்ணிங்கன்னா அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் நல்ல மார்க் நல்ல ஸ்கோர் வந்து பண்ண முடியும். ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணாமல் இன்னமும் வந்து ஹால் டிக்கெட் கையில் வரட்டும் அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மார்க் வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ நீங்கள் போகிறீங்க, எக்ஸாம் நல்ல முறையில் எழுதிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு தாராளமாக வேலையை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அதை விட்டுட்டு நிறைய பேர் வந்துட்டு இல்லை இந்த தேர்வு வந்து இதாக அப்படி நடக்கும், டிலே ஆகும் அப்படி இப்படின்னு நிறைய வந்து கான்வர்சேஷன் அப்படின்றது போகுது. அது எல்லாமே உங்களோட மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்கு தான். ஏன்னா இருக்கிற 20 நாளில் எதையாவது ஒன்று சொல்லி டைவெர்ட் பண்ணோன்னா நீங்கள் படிக்காமல் இருப்பீங்க. ஏன்னா இதில் காம்படிஷன் அப்படின்றதெல்லாம் ஹெவியாலாம் இல்லை, ரொம்ப மினிமமான ஒரு காம்படிஷன் லெவல் தான் இதில் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் எஃபர்ட் போட்டு அடிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக உள்ளே போகலாம். அதை விட்டுட்டு இந்த 20 நாளும் படிக்காமல் விட்டுட்டு ஹால் டிக்கெட்டு கையில் வாங்கிட்டு முத நாள் நைட்டு உட்காந்து என்ன படிக்கலாம் என்ன சிலபஸ்ஸு அப்படின்னு எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வேலைக்கே ஆகாது. முடிஞ்ச வரைக்கும் சிலபஸ்ஸு இப்போவே பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ சிலபஸில் இருக்கக்கூடிய அனைத்து டாபிக்ஸுமே நம்மளும் வந்து ஸ்டடி மெட்டீரியலாகவும் ப்ரொவைட் பண்ணுறோம். தேவை இருக்கிற நபர்கள் இங்கே கீழே டிஸ்பிளேல கான்டாக்டில் தெரியுது, கான்டாக்ட் நம்பர் தெரியுதுல, அந்த நம்பர் தான் ஜிபே நம்பருமே. அதுக்கு 500 பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே ஃபுல் சிலபஸ் கவர் பண்ணி மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இந்த மெட்டீரியல் மட்டும் பார்த்தாலே போதும். எக்ஸ்ட்ரா நீங்கள் எங்கேருந்துமே ஒரு லைன் கூட படிக்க தேவையில்லை. இன்க்ளூடிங் தமிழ் முதற்கொண்டு நம்ம அதில் வரக்கூடிய அனைத்து சிலபஸுமே கவர் பண்ணி தான் மெட்டீரியல் அப்படின்றதை ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதனால் இதை மட்டும் பார்த்தா போதும், வேறு எங்கேருந்துமே எக்ஸ்ட்ரா ஒரு லைன் கூட வெளியிலேருந்து படிக்க தேவையில்லை. ஸோ இதை மட்டும் பார்த்தா போதும். இந்த 20 நாளில் நம்ம இதை மட்டும் படித்தாலே கண்டிப்பாக வேலைக்கு போகக்கூடிய மதிப்பெண்கள் அப்படின்றது இதிலேருந்தே வாங்கிடலாம். இதை தாண்டி வேறு எதுவுமே படிக்க வேணாம். ஸோ கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டோட மட்டும் படிச்சிங்கன்னா போதும்.
நமக்கு ஆல்ரெடி ஜிஎஸ் தெரியும், இல்லை தமிழ் தெரியும், எனக்கு அப்போ அதெல்லாம் தெரியும்னாலும் ஓகே, மற்ற டாபிக்ஸ்லாம் இருக்குல்ல கோஆப்ரேட்டிவில், அதில் வந்து அக்ரிகல்ச்சர், செரிகல்ச்சர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாமே எடுத்து உட்காந்து அந்த டாபிக்ஸ் எல்லாமே நல்லா கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜாபுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்குது. ஸோ அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது மிஸ் ஆகும். ஸோ காம்படிஷன் மிக குறைவாக இருக்குது. அதனால தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக இதை சொல்லக்கூடிய ஒரே ரீசன், காம்படிஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதில் போனீங்க அப்படின்னா ஈஸியாக ட்ரை பண்ணிவிட்டு உள்ளே போகலாம் அப்படின்றதான் நம்மளுடைய கருத்து. உங்களுக்கு இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுனாலோ, இல்லை இது சம்மந்தமாக வேறு எதுவும் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுனாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.